ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வைகாசி விசாகம் வருது. ஸோ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பழனி மற்றும் பழனிக்கு பக்கத்தில் இருக்கிற டாப் டென் டூரிஸ்ட் பிளேசஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும், பழனி மற்றும் பழனி முருகனை பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றியும், என்னென்ன அலங்காரங்கள் முருகனுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா welcome to my channel P G Cameras Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். நம்ம வந்து நிறைய ட்ராவல் விளாக், டெம்பிள் விளாக்லாம் போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பழனி திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான ஊருங்க. இந்த ஊரோட பேரை கேட்டாலே நமக்கு வந்து இங்கே இருக்கிற முருகன் கோவில் தான் நினைவுக்கு வருங்க. முருகன் வந்து ஒரு பழத்துக்காக சண்டை போட்டு அம்மா அப்பாட்ட கோவிச்சிட்டு எனக்குன்னு ஒரு ஊர் அமைச்சுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து தங்கின இடம் தான் இந்த ஊர் இல்லைங்க. இந்த சஷ்டிக்கு எப்படி திருச்செந்தூர் ஃபேமஸோ, தைப்பூசத்துக்கு ஃபேமஸான முருகன் கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தாங்க. இந்த கோவிலுக்கு தான் வந்து தைப்பூசத்தப்ப மக்கள் வந்து பாத யாத்திரை வருவாங்க. திருப்பதிக்கு அடுத்தபடியாக அதிக பக்தர்கள் வந்து காணிக்கை செலுத்துகிற இடமா இருக்கிறது வந்து இந்த பழனி தாங்க. நம்ம தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் கேரள மக்களும் பழனி முருகனை தான் குலதெய்வமாக வச்சு கொண்டாடுறாங்க. சரி வாங்க, நம்ம இப்போ பழனிக்கு வந்தால் என்னென்ன டாப் டென் டூரிஸ்ட் பிளேசஸ் பார்க்கலாம், முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படிங்கிறத பற்றி அடுத்து பார்த்துடலாம். குதிரையாறு அணை பழனியிலேருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த அணை அமைஞ்சிருக்குங்க. கொடைக்கானலில் இருக்கிற கூக்கல் அப்படிங்கிற இடத்துலேருந்து வர சிற்றாறுகள் ஆண்டிப்பட்டி வழியாக வந்து இந்த குதிரையாறு அணையில் சேமித்து வைக்கிறாங்க இந்த தண்ணியெல்லாம். ஐவர் மலை பழனியிலேருந்து கொழுமம் போகிற ரோட்டில் பாப்பம்பட்டியிலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மலை இருக்குது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் தங்கள் நாட்டை இழந்து காடுகளில் வசித்தப்போ திரௌபதியோட இங்கு வந்து தங்கினதுனால இந்த மலைக்கு ஐவர் மலைன்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களை ஒரே இடத்துல வணங்குறதுக்கு ஒரு சிறப்பான இடமா இந்த ஐவர் மலை அமைஞ்சிருக்குங்க. இடும்பன் மலை பழனி மலையை உருவாக காரணமாக இருந்தவர் தாங்க இடும்பன். அவர் இருக்கிற மலை தாங்க இந்த இடும்பன் மலை. பழனி மலை முருகனுக்கு என்ன வேண்டுதல் பக்தர்கள் செலுத்தணும்னாலும் ஃபஸ்ட்டு இந்த இடும்பன் மலைக்கு வந்து அப்புறமா பழனி மலையில் போனாதான் வேண்டுதல் முற்று பெறுவதாக ஒரு ஐதீகமும் இருக்குங்க. மொத்தம் இந்த ப இடும்பன் மலைக்கு போகிறதுக்கு ஐநூற்றி நாற்பது படி ஏறணுங்க. வர்த்தமாநதி அணை பழனியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொடைக்கானல் போகிற ரோட்டில் இந்த அணை அமைஞ்சிருக்குங்க. கொடைக்கானல் மலையிலேருந்து வர்ற நீரை சேமிக்கும் ஒரு நீர்த்தேக்கம் தாங்க இது. மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிகளவு தண்ணீர் இருக்குங்க. பழனி மக்களின் குடிநீர் ஆதாரமாக இந்த அணை விளங்குதுங்க.
பெரிய நாயகி அம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து இன்னும் ரெண்டு பேர் இருக்குங்க. யானை கோவில்னு சொல்லுவாங்க, இல்லை ஊர் கோவில்னு சொல்லுவாங்க. பழனி அடிவாரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் இருக்குங்க. பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு காரமடைன்ற ஸ்டாப்பிங்கில் இந்த ஊ கோவில் வந்து இருக்குங்க. பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் பல தடவை புனரமைக்கப்பட்ட கோவிலுங்க இந்த கோவில். இந்த கோவிலில் உள்ள கற்தூண்கள் பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்களின் கட்டடக்கலைக்கு ஒரு சான்றாகவே இருக்குங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா முன் மண்டபத்தில் ஒரே கல்லால் அமைக்கப்பட்ட பன்னெண்டு ராசிகளுக்குமான தூண்கள் இருக்குங்க. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கும் விதமாக இருபத்தேழு தூண்கள் வந்து மேற்கூரையை தாங்குற விதமாக அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் கொண்ட தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா பலவித புராண கதைகளை நமக்கு சொல்லும். என்ன ஒரு வேதனைனா இந்த கோவிலோட பெருமை வெளியில் தெரியாமையே போயிடுச்சுங்க, அதிக அளவில் பேசப்படலை. அடுத்து மாரியம்மன் திருக்கோவில். இது பெரியநாயகி அம்மன் கோவிலிருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் வருடந்தோறும் மாசி மாதம் நடக்கும் திருவிழா வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. அப்போ வந்து கம்பம் போட்டு தீச்சட்டி எடுத்து அது மாதிரி வேண்டுதல்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க. அமராவதி அணை மற்றும் முதலை பண்ணை. இது பழனியிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குங்க. பழனியிலேருந்து நெய்க்காரப்பட்டி கொழுமம் வழியாக உடுமலைப்பேட்டை வழி வராமையே வந்து நமக்கு ஒரு ரூட் இருக்குங்க. அந்த ரூட் வழியாக வந்தால் ஈஸியாக வந்து இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம், இந்த அமராவதியை ரீச் பண்ணிடலாங்க. அங்கேருந்து பிரிஞ்சு இன்னொரு ரோட்டில் போனால் தான் திருமூர்த்தி மலையும் இருக்குது. இந்த அமராவதி போகிற ரூட்டில் தான் மூணாருக்கும் வழி போகுங்க. லெஃப்ட் சைடு போனால் அமராவதிங்க, நேராக போனால் மூணாறு. அமராவதி அணை போகிற வழியில தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைனிக் ஸ்கூல் இருக்குங்க. இது வந்து ஆர்மியோட கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலில் சேர்றதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி மெரிட்டில் தான் உள்ளேயே விடுவாங்க. அந்த என்ட்ரன்ஸ் எழுதுறதுக்கும் நிறைய கோச்சிங் சென்டர் வந்து இந்த ஊரில் இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே மிலிட்ரி கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்கூல் இது ஒன்று தாங்க. இந்த ஸ்கூலில் ஆறாவது சேர்ந்தா பத்தாவது வரைக்கும் இங்கே இருக்குங்க. இங்கேயே வந்து தங்கி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல மார்க் எடுத்தால் அவங்களே டைரெக்டாக ஆர்மி ஸ்கூலில் அடுத்தடுத்து படிக்க வச்சு டைரெக்டாக ஆர்மிக்கே எடுத்துக்குவாங்க. இங்கேயே வந்து முப்படைகளுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க இந்த இடத்துல. இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு தான் ஆர்மியில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுத்துப்பாங்க. ஸ்கூலுக்கு வெளியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரங்கி இருக்கும். அந்த பீரங்கி பக்கத்தில் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸ்கூலுக்கு வெளியில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. இது டிஃபென்ஸ் கண்ட்ரோலில் இருக்கிறனால ஸ்கூலுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுவும் கூட ஒரு நல்ல இடம்தாங்க. அதை தாண்டி வந்தால் அமராவதி அணை இருக்குது. இந்த அமராவதி அணை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் ஐயா காமராஜர் காலத்தில் அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணைங்க இது. இந்த அணைக்கு நீர் ஆதாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூணாறு போகிற வழியில் இருக்கிற தூவான அருவி தாங்க. அந்த தூவான அருவியிலேருந்து வர்ற தண்ணி சின்னாறு வழியாக அமராவதி அணை அடையுது. இந்த தண்ணியிலேருந்து மின்சாரம் கூட எடுக்கிறாங்க. அதுக்காக ஒரு அனல் மின் நிலையமும் செயல்படுதுங்க.
இந்த அணையோட நீர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் வரைக்கும் போகுதுங்க. போகிற வழியில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் நடக்கிற விவசாயத்துக்கு இந்த தண்ணீர் தாங்க ஆதாரமாக இருக்குது. இந்த டேமில் போட்டிங் வசதியும் இருக்குங்க, அதுவும் நம்ம போய்க்கலாம். இந்த அணையை தாண்டி வந்தால் ஒரு முதலை பண்ணை இருக்குது. இந்த முதலை பண்ணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. இங்கே இருக்கிற முதலைகள் வந்து மகர் அப்படின்ற சதுப்பு நில முதலைகள் தாங்க இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு முதலைகள் வரைக்கும் இருக்குங்க. இந்த முதலைகளுக்கு ஒரு நாளைக்கு நூற்றம்பது கிலோ வரைக்கும் அசைவம் கொடுத்து வளர்க்குறாங்க. முதலைகளோட வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து இங்கே வச்சுருக்காங்க. மேலும் உலகத்தில் வேறு என்னென்ன விதமான முதலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு போர்டும் கூட பண்ணைக்குள்ளே வச்சுருக்காங்க. இது குழந்தைகளுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அவங்க இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடங்க இது. இந்த முதலை பண்ணைக்குள்ளேயே அதை சுற்றி ஒரு பார்க்கும் இப்போ ரீசெண்டாக அமைச்சிருக்காங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குங்க. இது அமராவதி அணை வந்து உங்களுக்கு பிடபிள்யூடி கண்ட்ரோலுங்க. இந்த முதலை பண்ணை, இந்த பார்க்கு இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் வருது. இந்த பார்க்கை சுற்றி நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு இடங்கள் நிறைய இது மாதிரி உபகரணங்கள்லாம் வச்சுருக்காங்க. மேலும் வந்து இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் தாங்க இது. அடுத்து பார்க்க போகிற இடம் திருமூர்த்தி மலை. இந்த திருமூர்த்தி மலையில் திருமூர்த்தி அணை, அமணலிங்கேஸ்வரர் கோவில் மற்றும் பஞ்சலிங்க அருவின்ற மூணு முக்கியமான இடங்கள் இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா பழனியிலேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குங்க. இந்த டேம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கட்டப்பட்டது. இந்த டேமுக்கு நீர் ஆதாரம் ரெண்டு வகையாக வருதுங்க. ஒன்று பாலாறுலேருந்து பஞ்சலிங்க அருவிக்கு வர்ற தண்ணி, ரெண்டாவது பரம்பிக்குளத்துலேருந்து வர்ற தண்ணி காண்டூர் கால்வாயில் வந்து அதுவும் வந்து இந்த அணைக்கு வந்து சேருதுங்க. இந்த திருமூர்த்தி மலையில் இந்த அணையை சுற்றிலும் அப்புறம் இந்த அமணலிங்கேஸ்வரர் கோவில் இங்கெல்லாம் வந்து நிறைய படத்தோட சினிமா பாடல் காட்சிகள், சினிமா காட்சிகள்லாம் நிறைய ஷூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய ஷூட்டிங் பிளேஸாகவும் இருந்திருக்குங்க. அடுத்து அமணலிங்கேஸ்வரர் திருக்கோவில். இந்த அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் வடக்கு நோக்கி உள்ள ஒரு பாறை தாங்க அமணலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாறையை குடஞ்சி தான் கோவில் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த பாறையில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற அம்சமும் இருக்கிறதுனால இந்த கோவில் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற நாட்களில் வந்து இங்கே ஓடுற தண்ணியில் குளிச்சுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு சாமியை வந்து தரிசிக்கிறத வந்து நிறைய மக்கள் வந்து செய்கிறாங்க. அதனால ரொம்ப சிறப்பு வாய்ந்த முக்கியமான கோவிலாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அடுத்து பஞ்சலிங்க அருவி. இந்த பஞ்சலிங்க அருவி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் மேலே மலை ஏறி போகிற மாதிரி இருக்குங்க. மலை ஏறி போனால் உங்களுக்கு அந்த பஞ்சலிங்க அருவி இருக்குது. அந்த பஞ்சலிங்க அருவி மூலிகை குணமுள்ள தண்ணி அதில் வர்றதுனால வருடந்தோறும் இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கே வந்து ஏகப்பட்ட டூரிஸ்ட்டுகள் வருவாங்க. இதுவும் வந்து ஒரு முக்கியமான பிரபலமான மிஸ் பண்ணக்கூடாத இடம்தாங்க. ஸோ அதனால் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கெலாம் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இது முக்கியமான இடம் அப்படிங்கிறதுனால தான் பழனிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்.
தண்டாயுதபாணி சுவாமி சிறுவர் பூங்கா. இது வந்து பழனி மலைக்கு பின்புறத்தில் பைபாஸ் ரோட்டில் இந்த பார்க் இருக்குங்க. இயற்கை சூழலில் அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த பா பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாருமே வந்து நேரத்தை வந்து அழகாக செலவிடுற மாதிரி தான் இந்த பா பூங்கா வந்து அமைச்சிருக்காங்க. கப்புள்ஸுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கும் சூப்பரான இடம் தாங்க இது. திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில். இது வந்து முருகனோட அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடுங்க. பழனி மலை கோவில் தான் மூணாம் வீடுன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேர். ஆனால் உண்மையிலேயே வந்து மூன்றாம் படை வீடு இந்த கோவில் தாங்க. பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தான் இந்த கோவில் வருங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற தேவஸ்தானத்தால் ஏற்படுத்தியிருக்கிற மொட்டை அடிக்கிற இடத்துல மொட்டை போட்டுட்டு ச பக்கத்தில் இருக்கிற சரவண பொய்களை குளிச்சுட்டு இந்த சுவாமியை தாங்க முதல்ல தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க மலை ஏறி முருகனை பார்ப்பாங்க. அதுதான் வந்து ஐதீகமாக சொல்லப்படுது. முதல்ல இந்த கோவில் சுவாமியை பார்த்துட்டு தான் மேலே மலை ஏறி அந்த சாமியை பார்க்கணும்.
கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சுவாமிகள் ஜீவ சமாதி. பழனினாலே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு முருகன் கோவில் மட்டும்தாங்க ஞாபகத்துக்கு வரும். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்களில் இந்த சத்குரு கோவிலும் பழனியின் இன்னொரு முக்கிய அடையாளமாக மாறி இருக்கு. அதுக்கு காரணம்
பழனியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதாங்க கணக்கம்பட்டின்ற ஊர். இந்த ஊரில் தாங்க சுமார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அழுக்கு துணியோட எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்தவர் தாங்க பழனிசாமி சித்தர் அப்படிங்கிறவர்.
இந்த சித்தரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிற கோவிலில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மக்கள் வர்றாங்க. இங்கே வந்தாலே அவங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதாகவும் கஷ்டம் தீர்றதாகவும் நம்பி தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, பிற மாநிலங்கள் பிற நாடுகள்லேருந்தெல்லாம் கூட நிறைய பக்தர்கள் இவரோட கோவிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. இந்த கோவிலில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சிறப்பான பூஜைகளும் நான்கு வேளை நடத்தப்படுதுங்க. மற்ற நாட்களில் ஆறு கால பூஜையும் மூன்று வேளையும் அன்னதானமும் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. சித்தர் ஜீவசமாதி அடைந்த நாளான புனர்பூச நட்சத்திர நாளில் திருவாசகம் முற்றோதல் மற்றும் சத்குரு சிறப்பு பூஜையும் நடத்தப்படுது. நாம் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு சிறப்பான நாள் வந்து புனர்பூச நட்சத்திர நாள் மற்றும் நம்மளுடைய பிறந்த நட்சத்திர நாளில் போனால் நம்ம எண்ணியது சிறப்பாக நடைபெறும் அப்படின்றது மக்களோட நம்பிக்கையாக இருக்குது.
ஃபைனலாக முக்கியமான இடம் இதுதான் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் இருக்கிற மூலவர் சிலையை நவபாஷாணத்தால் போகர் எனும் சித்தர் வந்து பண்ணியிருக்காருங்க. பழத்துக்காக கோவிச்சுட்டு இங்கே வந்த முருகரை ஔவை பிராட்டி சமாதானம் பண்ண வந்தாங்க. அப்போ அவங்க பழம் நீ அப்பா அப்படின்னு சொல்லி முருகரை பாடி அழைச்சாங்க. அதனால் இந்த ஊர் பழனின்னு சொல்லப்பட்டதுங்க. இந்த கோவில் கோபுரத்து மேலே தங்க முலாம் பூசியிருக்காங்க. இந்த மலை மேலே போகருக்கு ஒரு தனி சன்னதியும் அமைச்சிருக்காங்க.
இந்த கோவில் முருகருக்கு பலவித வேண்டுதல்கள் பக்தர்கள் வேண்டிட்டு செலுத்துகிறாங்க. அதில் முக்கியமானது காவடி எடுக்கிறது, முடிக்காணிக்கை கொடுத்தல், பாத யாத்திரை, குழந்தைய தங்கத்தொட்டில் போடுறது, தங்கரதம், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக செய்கிற வேண்டுதல்கள்ங்க. இந்த மலை மேலே இருக்கிற முருகரை பார்க்க நாம் அறுநூற்றி எண்பத்தொம்போது படி ஏறி போகணுங்க. இந்த படிகள் ஏறுறதுக்கு சில பேருக்கு சிரமப்படுவாங்க. அவங்களுக்காக யானை பாதைன்னு ஒரு வழி இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் படி இருக்கும், கொஞ்சம் நின்று நடந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறனால சிரமம் தெரியாது. அதனால் பலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே ஏறுறப்போ யானைப்பாதை வழியாக போயிட்டு இறங்கி வர்றப்ப படியில் இறங்கி வந்துடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு போகிறதுக்கு விஞ்ச் அப்படின்னு சொல்கிற மின் இழுவை ரயில் மற்றும் ரோப்கார் எனப்படும் தொங்கூர்தி அப்படிங்கிற ரெண்டு சேவைகளும் இருக்குங்க. அதையும் நம்ம யூஸ் பண்ணி இந்த மலைக்கு நம்ம போகலாங்க. முருகருக்கு எந்தெந்த நேரம் என்னென்ன அலங்காரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் கொடுத்துருக்கேங்க. அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வருதுங்க. அதனால் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதான வசதியும் இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவிலை நம்பிதாங்க ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த முருகர் வந்து திரு அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த உங்களுக்கும் அந்த முருகனின் திரு அருள் கிடைக்கட்டும். நன்றி.